SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கன்று மாடு, இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மூன்று மாடுகளும் எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இதெல்லாம் வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. கண்ணினே ஒரு மாதங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு வந்து அழகிய காலக்கன்று இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த குறைபாடும் கிடையாதுங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாள் கறவையாக 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப பொறுமையான அமைதியான குணமான மாடுங்க. பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய மாடு. பெண்கள் தான் கறவை கறக்குறாங்க. ஸோ மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக அமைதியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு செவலையில் அருமையான மீச கொம்பில் நல்ல ஒரு தலையீத்து கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 2 பல்லு தலைச்சங்கிடாரி. மாட்டை நம்ம வந்து சரியான முறையில் பக்குவம் பண்ணாக்க கண்டிப்பாக அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறன்லேயோ சரி, இல்லை ஒரு கோவிலுக்கு மாடு தானம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கீங்கன்னா, ஸோ வெளியே எங்கன்னா மாடு வந்து ஃப்ரீயாக ஒரு டொனேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாட்டை தாராளமாக கொடுக்கலாங்க. அதுக்கேற்ற அளவுக்கு தான் மாட்டுக்கு வந்து விற்பனை விலை மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. அந்த விலையும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றாரு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கு என்ன விற்பனை விலை கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 39,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாடு 2 பல்லு தலையீத்து கிடாரி, காலக்கண்ணு ஈனி ஒரு மாதங்கள் ஆகுது. கறவைக்கு காலனுக்கேற்றால 6லேருந்து 7 லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாங்க. பொறுமையான குணமான இளம்பொருளுங்க. ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோயிலுக்கு தானம் கொடுக்குறதோ யாருக்குன்னா மாடு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு காரிச்சட்டை சினை மாடுங்க. தலையீத்து கிடாரி, 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 to 12 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். பாதி கலர் பியூர் ஒயிட்டில் இருக்குது, மீதி பாருங்கள் நல்ல ஒரு காரி சட்டையில் அருமையான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இதுவும் குணமான மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இளம்பொருள், 4 பல்லு தலையீத்து கிடாரி, 13 லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கு கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
நல்ல ஒரு வளமான நீட்டு போக்கான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலுமே கருங்காம்புகள் தான். நல்ல கை கால் ஊக்கத்தில் அருமையான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு நல்ல பொறுமையான குணமான மாடு தாங்க. ஸோ கரூரில் தான் மாடு இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்கிற டீட்டெயில் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நான் ஏன்னா 4 பல்லில் ஒரு இளம் பொருளாக அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அந்த கருங்காம்பில் எவ்வளோ கருகருன்னு இருக்கு பாருங்களா, அருமையான காம்போலத்தோடு இருக்குங்க. ஸோ ஒரு 10-12 நாளில் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். சரி, இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாட்டுகளோட டீட்டெயில் பார்த்துருக்குங்க. ஸோ மீதி போக இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஸோ நல்ல ஒரு இளம்பொருளாக பார்க்குறீங்க, நல்ல கலர் பேட்சில் வேணும், ஒரு ஹெச்எஃப் ரகத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான வளமான மாடாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இளம்பொருளாகவும் இருக்குது, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. சரி, நம்ம கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு தலையீத்து சினை மாடு தாங்க. 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல சைஸில் நல்ல நெருப்பு மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்ல பேக் வெயிட்டோட அருமையான உடலமைப்பில் இருக்குங்க. இந்த மாட்டோட ரகத்தை பொறுத்தளவில் ஹெச்எஃப்பும் சிந்துவும் கிராஸ் ஆன மாடுங்க. ஒரிஜினல் மாடெலாம் கிடையாது, கிராஸ் மாடு தான். கிளைமேட் நல்லா தாங்கும், நல்லா ஃபேட்டஸ்னப் கொடுக்குங்க. மாட்டோட காம்போலெல்லாம் நல்லா அருமையாக இருக்குங்க. இதுக்கும் நல்லா கை கால் ஊக்கத்தோட நல்ல ஒரு பாடி வெயிட்டான மாடாக இருக்குது. நல்லா எலும்பு கணத்தில் இருக்குங்க. நல்ல ஒரு இளம்பொருள் தான். இது ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரியாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குது. நல்லா பேக் வெயிட்டில் இருக்குது. அருமையான கலரில் இருக்குது மாடு பார்க்க. நல்ல நெருப்பு மாதிரியான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்கும், அதெல்லாம் குறைப்பாடே இருக்காது. ஸோ இதுவும் ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கும் அப்படின்றாங்க. கடைசியாக பார்த்த ரெண்டு மாடுமே 4 பல்லு தலைச்சங்கடாக இருந்தாங்க. இளம்பொருள் அதிகமான இதுக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். அதே மாதிரி மாட்டு குணத்துக்கெல்லாம் பயப்பட தேவையில்லைங்க, இளம்பொருள். ஸோ வந்து அதுவும் இல்லாத தலைச்சக்கடாரி மடிக்கூச்சம் இருக்கா அந்த மாதிரி தொந்தரவு எதனா இருந்தால் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பயப்பட தேவையில்லைங்க. ரொம்ப பொறுமையான குணமான மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நம்ம அதுக்கு தான் சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்து எடுத்தால் இன்னும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கும் காம்போ ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல ஒரு அருமையான காம்போட நல்ல ஒரு பூ காம்புகளோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குட்டை காலில் நல்ல அருமையான மாடாக இருக்குது.
இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. மடிக்குச்சம் இல்லைன்ற ஆல்ரெடி சொல்லிட்டோம். நல்ல ஒரு பொறுமையான குணமான மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 39,000, கடைசி இரண்டு மாடுகள் 62,000 62,000 விற்பனை விலை. கூட்டி குறைச்சி கொடுத்துர்லாங்க. எந்த ஏரியாக்குனாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. ஸோ நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.